யா பதினாலு வயசு ஜெசிகா, ரொம்ப அழகான முடியும், பச்சை கண்களும் லைட் ஸ்கின்னும். அவ பிங்க் ஒயிட் பெட்ரூம் படுக்கையில எப்பயுமே மொபைல் ஃபோனும் லேப்டாப்பையும் நோண்டிட்டே இருக்கா. அதே ஜெசிகா படிக்க உக்காந்தா போதும், அவளோட முகம் வாடிடும், ரொம்ப கவலையா இருக்கும், தலைவலிக்கும், ரொம்ப டென்ஷனா இருப்பா. காலையில எழும்பும் போதே என்ன ஐடியா பண்ணலாம் அம்மாவுக்குன்னு யோசிச்சுக்கிட்டே எழும்புவா. அம்மா வந்ததும் போலியா ஒரு இருமல் இருமி அவங்க அம்மா கிட்ட நடிச்சு எப்படியாவது தன்னோட ஹோம்ஒர்க்கை குவிட் பண்ணிட்டு சிரிச்சுட்டே இருப்பா ஸ்னாப் சாட்ல. அவளோட லைஃப் ரொம்ப ஜாலின்னு நினைச்சிட்டு இருக்கா. எப்பயுமே சாக்லேட், சோடா, கேக்ஸ் எல்லா ஜங்கையும் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு நாள் என்னாச்சு, அவளுக்கு வயிறு ரொம்ப முட்டி போச்சு. முட்டின வயிறு என்ன ஆயிடுச்சு, வெளியில பல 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 பலன்னு வந்துருச்சு. வந்ததெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லியிருக்கா. அவங்க அம்மாவும் வந்து பார்த்ததும் ஆஹா பொண்ணை பார்த்த நிலைமையில ரொம்ப வருத்தப்பட்டுட்டாங்க. ஆங்கிரியா போயிட்டாங்க. அவளும் படுக்கையில தலையை குனிஞ்சு பார்த்துட்டு இருக்கா.